எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் தனிமை. ஒரு மன விஷயத்தை பத்தி நம்ம பேசும்போது ரொம்ப ரொம்ப அதிகமா நம்ம பேசக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா தனிமை அப்படின்றது தான் சொல்ல முடியும். இந்த தனிமை அப்படின்றது ஒரு சிலருக்கு சந்தோஷத்தையும் ஒரு சிலருக்கு வருத்தத்தையும் கொடுக்கக்கூடியது. நீங்க தனிச்சு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்க. எப்படா தனிமை கிடைக்கும் அப்படின்றவங்களுக்கு தனிமை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அமிர்தம் மாதிரி. இதுவே நீங்க தனிச்சு விடப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இதை விட கொடுமையான விஷயம் வேற எதுவுமே இல்லைங்க. இந்த தனிமையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். தனிமை அது எப்படி ஓவர் கம் பண்றது, நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க தனிமை அப்படின்றதையும், சப்போஸ் நீங்க அதுக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்றத பத்தியும் தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தனிமை இது ஒரு விதமான ஃபீலிங்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லோருக்குமே வாழ்க்கையில ஒரு தடவையாவது தனிமை அப்படின்ற ஃபீலிங் வந்து போயிருக்கோங்க. ஆனா இந்த தனிமை அப்படின்ற ஃபீலிங் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு உங்க சூழல் காரணமா அமைஞ்சது, உங்களுக்கு தனிமை வேற விஷயமே இல்லை, இது தவிர்க்க முடியாம நான் தனிமையில இருக்கிறேன் அப்படின்னா அப்ப நீங்க அதை எப்படி ஏத்து வாழணும் அப்படின்றத பாத்துக்கணுங்க. இல்லை நீங்க அதையே ஃபீல் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மனநலம் பாத்தீங்கன்னா ரொம்ப பாதிக்கும். ஸோ எப்படி ஓவர் கம் பண்ணிட்டு வர்றது, லோன்லி ஃபீலிங்கை எப்படி நம்ம ஓவர் கம் பண்றது அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு கிளியரா பார்க்க போறோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தனிமை அப்படின்றது எதிர்த்து கூட போராட முடியாம அதே கஷ்டத்திலேயே அப்படியே இருப்பாங்க. நெருக்கமானவங்களோட பிரிவோ இல்ல வாழ்க்கை சூழ்நிலையில ஏதோ ஒரு விதத்துல நமக்கு தனிமையா இருக்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு அப்படின்னா, நம்மளோட வாழ்வோட கஷ்டங்களால நமக்கு தனிமை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த மனநிலையே நம்மளால எதிர்த்து போராட முடியாம இன்னும் இன்னும் நம்மளே நம்ம தாழ்த்திக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கஷ்டமான மனநிலையோட இருக்கும்போதுதான் தனிமை நம்மளோட மனநிலையை பாதிக்கக்கூடிய அளவு அதிகமா இருக்கு. இதையே இதுதான் எனக்கு கொடுத்த சுச்சுவேஷன், இதை எப்படி நான் மாத்தி வர்றது அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா இந்த தனிமை அப்படின்றது நம்ம ஈஸியா ஓவர் கம் பண்ணிட்டு வந்துட முடியும். இதுல என்ன என்ன நம்ம செய்யணும், எது எது செஞ்சோம்னா நம்மளோட வாழ்க்கையில கிடைச்சிருக்க இந்த தனிமை அப்படின்ற ஃபீலிங்கை விட்டு வெளியில வர முடியும் அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த தனிமை அப்படின்றது வாழ்க்கையில ஒரு வரங்க. எல்லாருக்குமே தனிமையா இருக்கிறதுக்கு சான்சஸ் கிடையவே கிடையாது. ஒரு காலத்துலலாம் கூட்டு குடும்பமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா தனிமை அப்படின்றது வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்ல ஒரு மாமாங்கத்துக்கு ஒரு தடவையோ கிடைக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்கா இருக்கும். இந்த தனிமை அப்படின்றது தான் உங்களோட பிரெயினை வந்து டெவலப் பண்றதுக்கும் அதிகமா யூஸ் ஆகுங்க.
கட்டுப்பாடின்றி நீங்க நினைச்சதை சாதிக்கணும் அப்படின்னா வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நேரம் தான் இந்த தனிமை. இந்த தனிமை எல்லாருக்குமே எப்பொழுதும் கிடைச்சிடாதுங்க. ஆனா வாழ்க்கையோட சூழ்நிலை காரணமாக நீங்க தனிமைக்கு தனிச்சு விடப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை விட்டு வெளியில வரக்கூடிய சூழலை நீங்க தாங்க உருவாக்கணும். மத்தவங்களை உங்களால உருவாக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் இந்த இதுதான் இதுதான் முழிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நிலைமையை விட்டு வெளியில வர்றதுக்கு தேவையான சந்தர்ப்பத்தை உருவாக்கிக்கணும். எப்படி கடிகார முள்கள் வந்து எந்த சுச்சுவேஷன் விட்டாலும் தான் வேலையை விடாம செய்யுதோ, அது இருட்டு ரூம்ல இருந்தாலும் சரி இல்ல வெளிச்சத்துல இருந்தாலும் சரி, தன்னோட வேலையை தானே செய்யற மாதிரி உங்களோட சூழல் வந்து எப்படிப்பட்டதா இருந்தா கூட உங்க மனநிலையை அது பாதிக்காத மாதிரி நீங்க தான் வந்து ரொம்ப அழகா சமாளிக்கணுங்க. தனிமையை சமாளிக்கிறதுக்கு நிறைய யுக்திகள்லாம் இருக்கு. அதுல சில யுக்தியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்படி நீங்க இந்த யுக்தியை ஃபாலோ பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் தனிமை அப்படின்ற ஒரு ஃபீலிங் இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் உங்களால மேனேஜ் பண்ணிக்க முடியும். முக்கியமான ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலா தான் உங்களோட வாழ்க்கை முறையை நீங்க மாத்தும் போது ஆரோக்கியமான வாழ்க்கையா உங்களோட தனிமையை உங்களுக்கு கொடுக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனா அவங்க தனிச்சு விடப்பட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தனிமையா தான் இருப்பாங்க, ஆனா எல்லாரோடையுமே சொசைட்டியோட மிங்கிள் ஆயிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க தனிச்சு விடப்பட்டிருக்க மாட்டாங்க. இந்த தனிமை என்ற ஃபீலிங்கை வந்து நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்களோ அதை பொறுத்து தான் அது உங்களை அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். எப்படி இந்த தனிமை என்ற ஃபீலிங்கை விட்டு நான் வெளியில வர்றது, எனக்கு வேற வழியே இல்லையே, நான் எப்படி அந்த ஃபீலிங்கே வராம என்னை பாதுகாக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட முக்கியமா வந்து பழக்க வழக்கத்தை ஒரு 6 முக்கியமான பழக்க வழக்கத்தை நீங்க உருவாக்கிக்கணுங்க. அதுல முதல் பழக்கம் என்ன அப்படின்னா பர்பஸ் ஆஃப் the life, அதாவது வாழ்க்கையோட நோக்கத்துக்காக வாழறது. ஏதோ நான் பிறந்தேன், ஏதோ ஒரு நான் வளர்றேன், ஏதோ வாழ்ந்தேன் அப்படின்னு இருக்காம நமக்கு கிடைச்சிட்டு இருக்க இந்த 24 மணி நேரத்தையும் பெரும்பான்மையான நேரத்தை சும்மா உட்கார்ந்துக்கிட்டோ இல்ல தூங்கி கழிச்சுக்கிட்டோ இல்ல எதையாவது பத்தி திங்க் பண்ணிக்கிட்டோ கழிக்காம உங்களால எந்த விஷயத்தையும் செய்ய முடியும், எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்றது, எப்படி ப்ரொடக்டிவிட்டியை கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி உங்க வாழ்க்கையை நீங்க மூவ் பண்ணுங்க. இதுதான் நம்மளோட பர்பஸ் ஆஃப் the life. நம்மளோட பிறப்புக்கு கண்டிப்பா ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தத்துக்கு நோக்கி நம்மளோட வாழ்க்கையோட பயணத்தை நம்ம முன்னேற்றி போகணும். நெக்ஸ்ட் என்ன செய்யணும், நெக்ஸ்ட் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே புஷ்அப் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கணுங்க. சப்போஸ் உங்களுக்கு தொழிலில் வந்து ஆர்வம் இருக்கு, பிஸ்னஸ்லாம் செஞ்சுட்டு இருந்திருந்தீங்க முன்னாடி, இப்ப ஏதோ ஒரு வருத்தத்தால அதை விட்டுட்டீங்க அப்படின்னா எப்படி ஒரு நல்ல தொழிலை திரும்ப ஆரம்பிக்கிறது, அதுக்கு எப்படி நம்ம தயாரிப்படுத்திக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த படிநிலைக்கு உயர்றது தான் நம்மளை நம்மளே மூவ் பண்ணிக்கிறது. ஸோ முதல் பழக்கம் வாழ்க்கையோட நோக்கத்துக்காக வாழறதுக்கு நம்மளை நம்ம புஷ் பண்ணி அந்த சூழ்நிலையை விட்டுட்டு வெளியில வர்றது தான் இந்த விஷயம். செகண்ட், ரெண்டாவது பழக்க வழக்கம் என்ன மாற்றிக்கணும் அப்படின்னா, உங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை நீங்கள் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும். சில பேர் வந்துட்டு ஏதோ ஒரு வாழ்க்கையில் எல்லாத்தையுமே பறி கொடுத்த மாதிரி இருந்துட்டு, நான் வாழ்வதே வந்து அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை, எதுக்காக தான் வாழறேன்னே எனக்கு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் தனிமை உணர்வுல இருக்கும்போது இந்த உணர்வு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக நம்மளை தாக்கக்கூடியதாக இருக்கும். இதை விட்டு வெளியில வரணும்னா உடல் ஆரோக்கியத்துக்காக அதிகாலை நேரத்தை அதிகமாக வைக்கணும். அதாவது என்ன செய்யணும்னா காலையிலே எழுக்கணுங்க. ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ்ல அதிகமாக அடிபட்டவங்கலாம் எப்படி இருப்பாங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட ஸ்லீப்பிங் ஹேபிட்டே கரெக்டாக வச்சிருக்க மாட்டாங்க. காலையில ரொம்ப நேரம் கழிச்சு எழுக்கிறதும், இல்லை நைட்டு ரொம்ப நேரம் விழிச்சிருக்கிறதும், இந்த மாதிரி தூக்கத்தோட இதையே வந்து மாத்தி போட்டிருப்பாங்க. ஆக்சுவலா இதை நீங்க ஒழுங்குபடுத்துனாவே இந்த தனிமைன்ற ஃபீலிங்கே உங்களுக்கு அதிகமாக வராதுங்க. நல்ல தூக்கம், கரெக்டாக காலையில எழுக்கிற பழக்கம், இது ரெண்டு தான் உங்களை ரொம்ப உடலோட ஆரோக்கியத்துக்கு முதல் முக்கியமான படி. உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்க அதிகமா செலவு பண்ண வேண்டிய விஷயமே காலை நேரம் தாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்க உடல் மூலயமா தான் நீங்க வெளிப்படுத்த முடியும். ஸோ உங்களோட உடலை உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களோட உடலுக்கு தேவையான பவர் நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, உங்க பிசிக்கல் ஹெல்த்தை நீங்க ரொம்ப ஹெல்த்தா வந்து வச்சுக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, மற்ற நேரத்தை விட்டுட்டு காலையில நேரத்துல காலையில எழற பழக்கத்தை ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச யோகாவோ இல்லை வாக்கிங்கோ ஏதாவது ஒரு 30 நிமிஷத்துக்கு ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு பிடிச்சது நீங்க செய்யுங்க. இப்படி செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்க உடல்லையும் ஆக்டிவிட்டியா இருக்கிற மாதிரி இருக்கும், மனநிலையும் பாத்தீங்கன்னா ரொம்ப சீரா இருக்கும். உங்களோட உடல் சுறுசுறுப்பா இருக்கும்போது, புத்துணர்ச்சியோட இருக்கும்போது மனம் ஆட்டோமேட்டிக்கா புத்துணர்ச்சி அடையிறத உங்களால ஈஸியா உணர முடியும். மூணாவது பழக்கம், மன ஆரோக்கியத்திற்காக காலையிலேயே நம்ம எந்திக்கணும்னு சொன்னோம். இது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லைங்க, மென்டல் ஹெல்த்துக்காகவும் நம்ம காலையில குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கணும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து உடல் ஆரோக்கியத்துக்காக காலையில எழுந்தோடனே நம்ம வாக்கிங்கோ யோகாவோ இல்லை கார்டனிங் விஷயமோ அப்படி பண்ணும்போது நம்மளோட மனமும் ஃப்ரெஷ்ஷாக வருதுன்னு நம்ம பார்த்தோம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா மன ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இதுவும் காலையிலேயே கொடுக்கணுங்க. எப்படி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி நம்ம மனத்துக்கு மென்டல் ஹெல்த் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மார்னிங் நீங்கள் வந்து ஆக்டிவாக இருக்கும்போது தான் அந்த டேவே உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாமி பாட்டு கேட்குறதோ இல்லை பிடிச்ச ஒரு motivation லைன்ஸ் கேட்குறதோ, அது நீங்கள் ஆடியோவாவோ இல்லை வீடியோவோ இல்லைன்னா புக் எடுத்து படிக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா புக்ஸாகவும் படிக்கிறதுக்கு நீங்கள் இதை ஒரு பழக்கமாகவே உருவாக்கிக்கணும். இப்படி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அன்னைய டே உங்களுக்கு ரொம்ப motivation டேவாகவே பாசிட்டிவ் வைப்ரேஷனோட ஸ்டார்ட் ஆகும், மன புத்துணர்வும் கிடைக்கும். இந்த மோட்டிவேஷனை கண்டிப்பாக நீங்கள் மார்னிங்கே பண்ணணுங்க. அப்போதான் அந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு புத்துணர்வோட கிடைக்கும். என்னதான் வாழ்க்கடா இது அப்படின்னு நீங்கள் காலையிலேயே வந்துட்டு புலம்பலோட ஆரம்பிச்சிங்கன்னா அந்த டே நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ உங்களோட மனம் புத்துணர்வோட இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க மார்னிங்கே.
நாலாவது விஷயம், உங்களோட வாழ்க்கையில பொறுப்புகள் கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்குங்க. நம்ம ரெஸ்பான்ஸ் மேல கவனம் செலுத்தணும். இப்ப ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தாங்க அப்படின்னா படிப்புல எப்படி இம்ப்ரூவ் பண்றது, நம்ம எந்த விஷயத்துல வீக்கா இருக்கோம், அதை விட்டு நம்ம எப்படி வர்றது அப்படின்னு பார்க்கணும். இல்ல ஒரு வேலையில இருக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா நம்மளால ஏன் ஒரு டைமுக்குள்ள இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியல, இப்ப எந்த விஷயத்துல லேக் ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியை கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு நம்ம பார்க்கணுங்க. எப்ப நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை உணர்ந்து உங்களோட கடமைகளை உணர்ந்து நீங்க வேலை செய்கிறீங்களோ அப்ப உங்களோட மனசோர்வோ இல்ல தனிமை உணர்வோ எல்லாமே காணாமவே போயிடும். தினம் தினம் நீங்க செய்ய வேண்டிய இன்னைக்கு செய்யக்கூடிய டாஸ்க் அப்படின்னு நீங்க பிரிச்சு வச்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி திட்டமிட்டு உங்க வாழ்க்கையில காயினை மூவ் பண்ணீங்க அப்படின்னா அன்னைய நாள் உங்களுக்கு ரொம்ப நல்லதாவே விளையுங்க. உங்களுடைய பொறுப்பு அப்படின்றத நீங்க உணர்ந்துக்கணும், அதை நீங்க சரிவர செய்யணும். நான் செய்யலைனாலும் யாராவது செய்வாங்க, இல்லை இதெல்லாம் நான் செய்யணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு தட்டி கழிச்சிங்கன்னா அது ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஈஸியா இருக்கிற மாதிரி இருந்தா கூட அதுக்கப்புறம் உங்களுக்கு மன அழுத்தத்தை தான் கொடுக்கும். அஞ்சாவது பழக்கம் எஃபெக்டிவா என்டர்டைன்மெண்ட், அதாவது பொழுதுபோக்குல நீங்க கவனத்தை செலுத்துறது. நிறைய பேர் நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தனிமை ஃபீலிங்ல இருக்கிறவங்க வெளியில வரமாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருப்பாங்க. இல்லை எனக்கு வெளியில வர பிடிக்கல, மனுஷங்களை பார்க்க பிடிக்கல அப்படின்னு தன்னை சோசியலைஸ் பண்ணிக்காம வீட்டுக்குள்ளேயே அடங்குறது தான் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம்ல அந்த மாதிரி இருக்கிறது சந்தோஷமா இருந்தா கூட எப்ப அது கண்டினியூட்டியா அதுவே மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அப்ப நீங்க முழிச்சுக்கணுங்க. எஃபெக்டிவ் என்டர்டைன்மெண்ட்டை உருவாக்கணும். ஒரே இடத்துல ரொம்ப நேரம் நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பேட்டரி லெவல் ஜீரோல போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா பொழுதுபோக்குக்காக மனதை செலுத்துறதுக்கு போகணும். படம் பிடிக்கலையா கார்டனிங் பண்ணுங்க. கார்டனிங் பிடிக்கலையா வெளியில ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ்ல உங்களை இன்வால்வ் பண்ணுங்க. எந்த பொழுதுபோக்குமே எனக்கு பிடிக்கலங்க, யாரை பார்த்தாலும் எனக்கு எரிச்சலா இருக்கு, எந்த டிவியை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல, எந்த ப்ரோக்ராம்லாமும் போர் அடிக்குது அப்படின்லாம் நீங்க பாத்தீங்கன்னா புக்கை எடுத்து படிங்க. இல்லை எதுவுமே இல்லைன்னா கோயிலுக்கு போங்க. கோயில போயிட்டு பலதரப்பட்ட மக்களை நம்ம பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட மன ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆகுங்க. இது ஒரு விதமான பொழுதுபோக்கு இதுவாக தான் உங்களை பூஸ்டப் பண்ணும். நீங்க பொழுதுபோக்குக்காக பீச்சுக்கோ இல்லாட்டினா சினிமாவுக்கோ தான் போகணும்னு அவசியம் கிடையாது. உங்க மனதை வந்துட்டு ஜென்ரலா வந்துட்டு நீங்க வெளியில சுற்றுலா இருக்கிற உங்க சொசைட்டில நடக்கிற விஷயத்த நீங்க கவனிச்சிங்கனாவே போதும், கண்டிப்பா உங்களுக்கு மன ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆகும். கெட்ட மனசு இல்ல மனம் போற போக்குல எல்லாம் போற மாதிரிலாம் இருக்காது. ஆறாவது பழக்கம் நல்ல உறக்கம். இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். நிறைய பேர் தனிமை ஃபீலிங்ல இருக்கிறவங்க அஃபெக்ட் ஆகிற முதல் விஷயமே தூக்கம். இந்த தூக்கம் அப்படின்றது இரவு தூக்கமும் சரி, இல்லை தூக்கமே இல்லாம இருக்கிறதும் சரி, ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வரணுங்க கரெக்டா. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பகல்ல ஃபுல்லா தூங்கிட்டு நைட் எல்லாம் தூக்கம் வரலன்னு உட்காந்துருப்பாங்க. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரெண்டுமே ஆபத்தானதுங்க. தூக்கம் இல்லாம இருக்கிறதும் தூங்கிக்கிட்டே இருக்கிறதும் இது ரெண்டுமே மனநோயோட அறிகுறி தான். அது உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கும்போது தனிமையோட சம்பந்தப்பட்ட விஷயம்தான் அது.
ஒன்ஸ் நீங்க அதை ஓவர் கம் பண்ணிட்டு உங்க ஸ்லீப்பிங் ஹேபிட்டை கரெக்டாக பர்ஃபெக்டாக நீங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை எந்த மனநோயும் எந்த மன அழுத்தமும் பாதிக்காது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தூக்கம் அப்படின்றது குறைஞ்சது 6லேருந்து 8 மணி நேரமாவது இருக்கணுங்க. இதுதான் நம்ம எல்லாருமே சொல்லியிருக்கிறதே. அந்த தூக்கத்தை நம்ம முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பகல்ல எதையாவது ஒன்று ஃபீல் பண்ணிக்கிட்டோ, அழுதுகிட்டோ, இல்லை புக்கை எடுத்து படிச்சுக்கிட்டோ, இல்லை நம்ம கூட இருந்த ஒரு உறவு காணாம போகும்போது அவங்கள நினைச்சு நம்ம ரொம்ப துக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு எதையோ யோசிச்சுட்டுலாம் இருந்தோம் அப்படின்னா, ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில நீங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பகல் தூக்கம் வந்துருங்க. இந்த பகல் தூக்கம் அப்படின்றதும் பாத்தீங்கன்னா ஒரு தவிர்க்க முடியாம இருந்த இடத்துல உட்கார்ந்தபடியே நீங்க தூங்கக்கூடிய அளவு கூட இருக்கும். அந்த தூக்கம் அப்படின்றது உங்களுக்கு கண்டினியூஸா ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம், சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா டைமே சொல்ல முடியாம நான் பாட்டுக்கு கண்டினியூஸா தூங்கிட்டு இருக்கேன் அப்படிலாம் இருந்துச்சுன்னா நீங்க அந்த தூக்கத்தை எப்படியாவது அவாய்ட் பண்ணுங்க. மதிய தூக்கம் வருதா கொஞ்சம் வாக்கிங் போங்க, வெளியில போங்க. தூக்கம் வர டைம்ல உட்காராதீங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் உள்ள இருக்கும்போது தான் உங்களுக்கு தூக்க உணர்வு அதிகமா இருக்கும். அதை விட்டுட்டு கொஞ்சம் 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 வெளியில வரதுக்கு பாருங்க. இல்ல அப்படியே தூங்குனா கூட ஒரு அலாரம் வச்சுக்கிட்டு 30 மினிட்ஸ்க்கு மேல தூங்காதீங்க. இந்த தூக்கம் அப்படின்றத நீங்க பகல் தூக்கத்தை எப்ப கட் பண்றீங்களோ அப்ப இரவு தூக்கம் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஷெடியூலுக்கு வந்துருங்க. உங்களால குழப்பமான மனநிலையோட நீங்க இருந்தா கூட அன்னைய பொழுதுல பகல் தூக்கம் நீங்க தூங்கல அப்படின்னா இரவு தூக்கம் நல்ல தூக்கமா உங்களுக்கு இருக்கும். இது எதையாவது நினைச்சிட்டு நம்ம சிந்திச்சுட்டு படுத்துட்டு இருந்தா அப்படின்னா அது கூட பரவாயில்லைங்க. ஏன்னா நம்மளோட சிந்தனைகளை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஆனா அதே விஷயத்த திரும்ப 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 நம்ம அசை போட்டுக்கிட்டே இருக்கிறதால அது ஆரோக்கியமான விஷயமா இருக்காது. ஸோ நம்மளே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அந்த திங்கிங்கை விட்டு வெளியில வர மாதிரி பார்த்துக்கணும். நம்ம சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட்டை நமக்கு பிடிச்ச ஐட்டமா மாத்தி வச்சுக்கணுங்க. பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி நீங்க படுக்கக்கூடிய அறையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது நடந்திருந்தது அப்படின்னா அந்த விஷயத்த ஞாபகப்படுத்தக்கூடிய மாதிரி விஷயம் வேற ஏதாவது பொருட்கள் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அந்த பொருட்கள் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்க அப்புறப்படுத்திக்கணுங்க. எப்போ நீங்க தூங்குற இடத்த ரொம்ப ரிலாக்ஸ்டா கொண்டு வரீங்க அப்படின்னா நைட்டு படுத்த உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நல்ல தூக்கம் வரும். உங்க வாழ்க்கையோட அர்த்தம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நல்ல மகிழ்ச்சிகரமான விடியலா உங்களுக்கு இருக்கும். தனிமை அப்படின்றது ஒரு சாபமா இல்லாம ஒரு நல்ல மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமா உங்களுக்கு உங்களை பூஸ்டப் பண்ணக்கூடிய ஒரு நேரமா அமையணும். உங்களுடைய சவால்களை சாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா அது உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தூக்கத்துக்கு உரிய கவனத்தை நீங்க கரெக்டா பண்ணணுங்க. அப்படி பண்ணும்போது இந்த தனிமை அப்படின்ற ஒரு விஷயமே உங்களுக்கு இருக்காது. அப்படியே தனிமைன்ற விஷயம் கிடைச்சா கூட அது உங்களுக்கு பாதிப்பையே ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது.
இந்த மாதிரி அதிகாலை நேரத்தை வந்துட்டு நம்மளோட உடல் மன ஆரோக்கியத்துக்காகவும் வாழ்க்கையில பொறுப்புகள்ல வந்து கவனம் செலுத்திட்டும், பயனுள்ள பொழுதுபோக்கில் வந்து கவனத்தை செலுத்தியும், நல்ல உறக்கத்தையும் நம்ம ஏற்படுத்தினோம் அப்படின்னா தினசரி நம்மளோட வாழ்க்கையில எப்பயுமே நீங்க உங்களை பிஸி ஷெடியூல்லே வச்சிருந்தீங்க அப்படின்னா தனிமை அப்படின்ற உணர்வும் இருக்காது. அது உங்களுக்கு சப்போஸ் கிடைச்சா கூட அது சாபமா இல்லாம வரமாகவே உங்களுக்கு அமையும். தனிமை வரமா ஆகணும் அப்படின்னா மேற் சொன்ன இந்த பழக்க வழக்கத்தை உங்களோட வாழ்க்கையில கொஞ்சம் நடைமுறைப்படுத்த பாருங்க. இந்த மாதிரி பண்ணும்போதுதான் தனிமை அப்படின்ற ஒரு ஃபீலிங்கே இல்லாம ரொம்ப ஈஸியா நீங்க அதை டேக்கிள் பண்ணிட்டு வர முடியுங்க. இந்த தனிமை அப்படின்றத பத்தி நீங்க மத்தவங்களுக்கும் ஈஸியா எடுத்து சொல்ல முடியும். இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, இதுல இருந்து நம்ம ஈஸியா வந்துடலாம். தனிமைன்றதே ஒரு மாயை தான். நீங்க அதுக்குள்ள போய் போய் அடங்கும் போதுதான் அது உங்களையே சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். அதை விட்டு கொஞ்சம் வெளியில வந்து நீங்க எட்டி பார்த்தீங்கன்னா தனிமைன்றது ஒண்ணுமே இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு உங்களுக்கு புலப்பட ஆரம்பிக்கும். எல்லோரும் தனிமை அப்படின்ற ஒரு மாயையை விட்டு வெளிப்பட என்னோட வாழ்த்துக்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.